நூலால் நூற்றப்பட்ட மூவர்ண கொடி கரைபடாமல் காக்க வேண்டியது நம் கடமை. அகிம்சை தந்தும் அறவழி கொடுத்தும் அடிதாங்க முடியாமல் புறவழியாக புறப்பட்டான் புறமுதுகு காட்டிய அந்நியன். நமக்குள் இருக்கும் அந்நியர்களை எப்போது வெளியேற்றப் போகிறோம்? நமக்குள் இருக்கும் அந்நியர்களை எப்போது வெளியேற்றப் போகிறோம்? சோம்பல் கொண்டு நம்மை நாமே கொல்கிறோம். தூங்கி தூங்கியே தினம் தினம் சாகிறோம். சொல்லும் அறிவுரை அனைத்தையும் துடைத்து விட்டு போகிறோம். பிறகு எதற்கு சுதந்திரம் பெற்றுவிட்டதாய் பேசிக்கொண்டே இருக்கிறோம்? உங்களை அடக்கும் எதுவாயினும் அதற்கு நீங்கள் அடிமை. உங்களை அடக்கும் எதுவாயினும் அதற்கு நீங்கள் அடிமை. தானாய் விலங்கெடுத்து தனக்கே பூட்டு போட்டு சாவியை மறைத்துவிட்டு கைதி கைதி என்று புலம்புகிறோம். கதியின்றியே கலங்குகிறோம். சுதந்திர நாளில் முடிவெடுப்போம். சுதந்திர காற்றை இனியாவது சுவாசிப்போம். சுதந்திர போராட்ட வீரர்களின் கதைகளை படிப்போம். இல்லை இல்லை, கேட்கவாவது செய்வோம். சுதந்திர போராட்ட வீரர்களின் கதைகளை கேட்போம். அவர்கள் பட்ட இன்னல்கள் உங்கள் இதயத்தில் போடும் பின்னல்கள். அவர்கள் பட்ட இன்னல்கள் உங்கள் இதயத்தில் போடும் பின்னல்கள். கடின இலக்கு ஒன்றை கையில் எடுத்து கணநேரம் கூட ஓய்வெடுக்காமல் கடமையை மட்டும் கருத்தில் கொண்டு இந்தியனாக நீங்கள் பெருமைப்பட எவ்வளவு பேர் உழைத்தார்கள். இந்தியனாக நீங்கள் பெருமைப்பட எவ்வளவு பேர் உழைத்தார்கள். உங்களால் இந்தியா பெருமைப்பட இனியாவது உழைக்கலாமே, சுதந்திரம் சுவைக்கலாமே. நன்றி.